மக்காச்சோளத்தில் இராணுவ படைப்புழு. இது வெளிநாட்டிலிருந்து நம் நாட்டிற்கு வந்த பூச்சி. இரவு நேரத்தில் தாக்கக்கூடிய பூச்சி. தற்பொழுது ஆடி மாதத்தில் மழை பெய்யுதுன்னா மானாவாரி பயிராக மக்காச்சோளம் போடும்போது இதனுடைய தாக்குதல் மிக அதிகமாக தென்படும். இதனுடைய தாக்கமானது முதலில் இலையில் தென்படும். இலையை நல்லா சுரண்டி சாப்பிடும். பகல் நேரத்தில் மண்ணில் கூட ஒண்டிக்கிட்டு இருக்கும். சாப்பிட்டுட்டு அந்த மக்காச்சோளத்தை இடுக்கில் கூட அது போய் ஒண்டிக்கிட்டு இருக்கும். அடுத்து கதிர் வந்ததுக்கப்புறம் அந்த கதிரையும் சாப்பிடும். அடுத்து டேசல்னு சொல்லக்கூடிய அந்த பூவையும் சாப்பிடும். அது சாப்பிடும்போது அது எங்கே சாப்பிடுதோ அதன் பக்கம் அதனுடைய எச்சம் மிக அதிகமாக காணப்படும். அடுத்து கார்பெட் வீடு என்று சொல்லக்கூடிய ட்ரையாந்திமா போஸ்டுலகேஸ்ட்ரம், இதனுடைய தமிழ் பெயர் சாரணை, பசலி அல்லது வழுக்கைகீரைன்னு சொல்லுவாங்க. இந்த களை அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த புழுவினுடைய தாக்கம் மிக அதிகமாக தென்படும். எனவே மக்காச்சோள காட்டில் இந்த களை இருந்துச்சுன்னா அந்த களையை நாம் முதல்ல எடுத்து காட்டிலிருந்து முதல்ல வெளியே எடுத்து அப்புறப்படுத்தணும். அடுத்து பார்டர் கிராப்பாக துவரை மற்றும் கோப்பி என்று சொல்லக்கூடிய தட்டைப்பயிர், அடுத்து தீவனச்சோளம் இவற்றை நாம் பயிரிடணும். அதற்கு அடுத்தபடியாக இது இரவு நேரத்தில் தாக்கக்கூடிய பூச்சி. அதனால் பறவை தாங்கி ஒரு ஏக்கருக்கு இருபது இது போன்று வைக்க வேண்டும். அடுத்து விளக்கு பொறி ஒரு ஏக்கருக்கு ஒன்று என்ற விதம் வைக்க வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக இந்த பூச்சியினை கட்டுப்படுத்தக்கூடிய இனக்கவர்ச்சி பொறி ஒரு ஏக்கருக்கு ஐந்து என்ற விதம் வச்சோம் அப்படின்னம்னா இந்த பூச்சியை மிக எளிமையாகவும் இலகுவாகவுமே கட்டுப்படுத்தலாம். ஒரு ஏக்கருக்கு ஐந்து என்ற விதம் வைக்க வேண்டும். அடுத்து பச்சை பூஞ்சானமான மெட்டாரேசியம் அனிசோஃபிலியே ஒரு ஏக்கருக்கு ஒரு கிலோ என்ற அளவில் பதினஞ்சு லிட்டர் டேங்கில் பத்து டேங்க் தெளிக்கணும். கைத்தெளிப்பான் மூலம் தெளிக்கணும். அதற்கு அடுத்தபடியாக பூச்சிக்கொல்லி மருந்துகள். பூச்சிக்கொல்லி மருந்துகளான குளோரன்ட்ரினில் பெருள் என்று சொல்லக்கூடிய கோரஜன் ஒரு லிட்டர் தண்ணீருக்கு புள்ளி ஆறு மில்லி என்ற அளவில் தெளிக்கணும். அல்லது ஃப்ளூபெண்டமைடு என்று சொல்லக்கூடிய ஃபேம் ஒரு லிட்டர் தண்ணீருக்கு புள்ளி மூன்று மில்லி என்ற அளவில் தெளிக்கணும். அல்லது நொவலியூரான் என்று சொல்லக்கூடிய ரீமான் ஒரு லிட்டர் தண்ணீருக்கு ஒன்று முதல் ஒன்று புள்ளி ஐந்து மில்லி என்ற அளவில் தெளிக்கணும். அல்லது இமாமெக்டின் பென்சோயேட் என்று சொல்லக்கூடிய ப்ரொக்ளைம் ஒரு லிட்டர் தண்ணீருக்கு ஒன்று முதல் ஒன்று புள்ளி ஐந்து கிராம் என்ற அளவில் தெளிக்கணும். அல்லது டெலிகேட் என்று சொல்லக்கூடிய ஸ்பைனோட்டோரான் ஒரு லிட்டர் தண்ணீருக்கு ஒரு மில்லி என்ற அளவில் தெளிக்கணும். அல்லது இரண்டு பூச்சிக்கொல்லி மருந்துகளின் கலவையான பாராசைடு, அதில் பார்த்தீங்க அப்படின்னா இமாமெக்டின் பென்சோயேட் இருக்கும், நோவலிரான் இருக்கும். இந்த பூச்சிக்கொல்லி மருந்து ஒரு லிட்டர் தண்ணீருக்கு ரெண்டு முதல் ரெண்டு புள்ளி ஐந்து மில்லி என்ற அளவில் கலந்து தெளிக்க வேண்டும். இந்த பூச்சிக்கொல்லி மருந்துகளை மாற்று முறையில் பயன்படுத்தணும். இந்த பூச்சிக்கொல்லி மருந்துகள் தெளிக்கும் போது அவசியம் ஒட்டு பசை கலந்து தெளிக்க வேண்டும். அதாவது சிலிக்கான் சர்ஃபேக்டன் அல்லது அசாடிரெக்டின் வேப்பெண்ணெய் ஏதாவது ஒன்று ஒட்டு பசையை கலந்து தெளிக்கணும். நாம் ஏற்கனவே சொன்னது போல் இந்த பூச்சியானது இரவு நேரத்தில் தாக்கக்கூடிய பூச்சி. அதனால் அந்த பூச்சிக்கு மருந்து தெளிக்கும் போது சாயந்தரம் நான்கு மணிக்கு மேலே நம்ம தெளிக்கணும். வெயில் நேரத்தில் தெளிக்கக்கூடாது.
எந்த பூச்சிக்கொல்லி மருந்து தெளித்தாலும் அதனுடன் ஒரு டேங்குக்கு ஐம்பது கிராம் வெல்லம் கலந்து தெளித்தோம்னா இந்த புழுவெலாம் வெளியில் வந்து நல்லா சாப்பிட ஆரம்பிக்கும். நம்ம மருந்து அடிக்கிறதுக்கும் அதுக்கும் அந்த பூச்சி செத்துடும். அதற்கு அடுத்தபடியாக மக்காச்சோளம் இளம் பருவத்தில் இந்த புழுவானது குருத்தில் சாப்பிடும். அந்த குருத்து உள்ளே இருந்துட்டு சாப்பிட்றப்ப குருணை மருந்து அந்த குருத்தில் நேரடியாகவே போடலாம். ஸோ அதுக்கு பேர் ஹோல் அப்ளிகேஷன். கார்டாப் ஹைட்ரோகுளோரைடு என்று சொல்லக்கூடிய குருணை மருந்து ஒரு ஏக்கருக்கு நான்கு கிலோ அல்லது குளோரென்ட்ரில் பிரிவுல் என்று சொல்லக்கூடிய குருணை மருந்து ஒரு ஏக்கருக்கு நான்கு கிலோ. இவற்றில் ஏதாவது ஒரு குருணை மருந்தினை இருபது கிலோ மணலில் கலந்து டைரெக்டாக அந்த குருத்திலே போடலாம். போடுறப்ப அந்த புழுவை நம்ம இலகுவாக சாகடிக்கலாம். இது இளம் பருவத்தில் மட்டும்தான் செய்ய முடியும். அதாவது அந்த மக்காச்சோளம் இளம் பருவமாக இருக்கிறப்ப இந்த முறையை கையாளலாம். நன்றி, வணக்கம்.